கர்ப்ப காலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் மோஸ்ட் ப்ராப்ளி மெர்க்குரி இருக்கக்கூடிய மீன்களை வந்து நிறைய குழந்தைகள் வந்து என்ன ரொம்ப மறந்து மறந்து வந்து போவார்கள். ஸோ அவர்களுக்கு அந்த மூளையோட செயல்பாடு சீர் பண்ணுவதற்கு இந்த எந்த ஒரு குழந்தைகளுக்கு 6 மாதத்திலிருந்து 9 மாதத்திற்குள் மீன்களை வந்து உணவில் வந்து சேர்க்க ஆரம்பிக்கிறார்களோ அந்த குழந்தைகளுக்கு ஃபியூச்சர்ல வந்து இரத்த நாளங்கள் மற்றும் இருதயத்துல பாதிப்புகள் ஏற்படாமல் தடுக்கக்கூடிய தன்மை எதற்கு இருக்கு அப்படின்னா சில வேதங்கள்லயும் சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா பொடி மீன்கள் தான் சாப்பிடணும், முள் இல்லாத மீன்கள்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு அவங்க வந்து பொதுவா வந்து வகுத்திருக்காங்க. Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜலட்சுமி, சித்தா பிசிஷியன். இந்த பதிவுல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, மீன்கள் எடுப்பதனால் என்ன பயன் நமக்கு கிடைக்குது ஆரோக்கியம் சம்பந்தமா, எந்த மீனை வந்து நம்ம மிஸ் பண்ணாம நம்ம சாப்பிடணும் அப்படிங்கறத தான் இந்த பதிவுல வந்து பார்க்க போறோம். ஸோ மீனோட அவேர்னஸ் வந்து கண்டிப்பா மக்களிடையே இன்று வந்து பரவ ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ மற்ற மீட்ல இருந்து கிடைக்கக்கூடியது நான்வெஜ்ஜை விட இல்லை சிக்கனை விட மக்கள் வந்து இன்னைக்கு இது ரொம்ப ஆரோக்கியமானது அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால யூஸ்வலாவே சொல்லுவாங்க, நான் அதெல்லாம் சாப்பிட்றது இல்லை, நான்வெஜ்ல வந்து நான் மீன் மட்டும் சாப்பிட்றோம். ஸோ ஏன் அதுல அப்படி என்ன நன்மைகள் இருக்கு அப்படின்னா, முதல்ல பெரிய விஷயம் என்னன்னா 3 பெரும் சத்துக்கள் வந்து இருக்கு. ஒன்று வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புரதம். ஸோ புரதம் வந்து பாத்தீங்கன்னா அதுவும் வந்து என்னன்னா ஈஸியா செரிக்கக்கூடிய புரதம் எதுல இருக்கு அப்படின்னா மீன்ல வந்து இருக்கு. அதே மாதிரி ஒமேகா-3 ஃபேட்டி ஆசிட்ஸ் மக்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல அவேர்னஸ் வந்து வந்திருக்கு, எவ்வளோ அது முக்கியம் அப்படின்னு. அது மாதிரி விட்டமின் டி, இந்த மூன்றும் எதுல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மீன்ல இருக்கனால ஒரு நல்ல ஒரு போஷாக்குள்ள உணவாக வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மீன் வந்து கருதப்படுகிறது. அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து வளர்ச்சிக்கு, உடல் வளர்ச்சிக்கு எந்த வகைகள்ல இது வந்து செயல்படுது அப்படின்னா யூஸ்வலா DHA, அதாவது ஒமேகா-3 ஃபேட்டி ஆசிட்ஸ்ல ஒரு வகை இருக்கு DHA அப்படின்னு. இது ஞாபக சக்தி, அதே மாதிரி மூளை திறன் வளர்ச்சி போன்றவற்றுக்கெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். அந்த DHA வந்து இதுல இருக்கு. அதே மாதிரி EPA அப்படிங்கக்கூடிய ஒரு வகையான ஒமேகா-3 ஃபேட்டி ஆசிட்ஸ், இது யாருக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா கருவில் இருக்கக்கூடிய சிசுவோட முதுகு தண்டுவடம், மூளை வளர்ச்சி, நோய் எதிர்ப்பு சக்தி போன்றவற்றிற்கு EPA ரொம்ப முக்கியம். ஸோ அதனால பாத்தீங்கன்னா நிறைய வந்து இந்த பிரெக்னன்ட் லேடிஸ் எடுக்கக்கூடிய அந்த ஹெல்த் ட்ரிங்க்ல எல்லாம் வந்து இந்த DHA, EPA இது ரெண்டுமே வந்து சேர்த்திருப்பாங்க. ஆனா ரொம்ப முக்கியமான இதுல ஒரு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, கர்ப்ப காலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் மோஸ்ட் ப்ராப்ளி மெர்க்குரி இருக்கக்கூடிய மீன்களை வந்து தவிர்க்கணும். எதற்காக அப்படின்னா அது நமக்கு நச்சுத்தன்மையை வந்து உண்டு பண்ணும். ஸோ அப்ப நார்மலா என்ன மீன் சாப்பிடலாம்னா மத்தி மீன் அந்த மாதிரி மீன்களை வந்து நம்ம வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். கிழங்கான் மீன் போன்றவற்றை ப்ரிஃபர் பண்ணலாம். அது கூட என்ன அப்படின்னா வாரத்திற்கு ஒரு 370 கிராமுக்கு மிகாமல் அதுக்குள்ளேயே வந்து என்ன அப்படின்னா கர்ப்பிணி பெண்கள் மீன்கள் எடுத்துக்கிட்டா நல்லது. நம்ம டெய்லி எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ வாரத்துல இவ்வளோ எடுத்தாலே நமக்கு போதுமான அந்த சத்துக்கள் வந்து நம்ம உடல்ல வந்து தங்கி இருக்கும். அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஞாபக சக்திக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நிறைய குழந்தைகள் வந்து என்ன ரொம்ப மறந்து மறந்து வந்து போவார்கள். ஸோ அவர்களுக்கு அந்த மூளையோட செயல்பாடு சீர் பண்ணுவதற்கு இந்த மீன்கள் வந்து நல்ல பலனா இருக்கு. அதே மாதிரி இந்த ஒரு என்ன சொல்றது ரொம்ப டென்ஷனா, ஒரு ஆங்ஸைட்டியா இல்ல மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கும் இந்த மீன் வந்து நல்ல ஒரு பலன் தரும். தூக்கம் சரியில்லாம வந்து அவதிப்படுபவர்களுக்கு தூக்கத்துக்கு கூட வந்து என்னன்னா இந்த மீன் வந்து ஒரு நல்ல அருமருந்தா இருக்கு. அடுத்து நிறைய வந்து நம்ம பாக்குறோம், நியூஸ்ல எல்லாம் பாக்குறோம், மீன் வந்து ஆஸ்துமாவுக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு. ஸோ அது என்னன்னா மூக்கு வழியா விட்டு எடுக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் ஆராய்ச்சி தரவுகளா நிரூபிக்கப்படலை. ஸோ இதுல நிறைய வந்து பாத்தீங்கன்னா பல்முனரி ஆஸ்குலேட் ஆயிடுச்சு அப்படின்னா பல்முனரி நிமோனியா போன்றவை வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் மீன்கள் வந்து நமக்கு குழந்தைகளுக்கு ஆஸ்துமா வருவதை தடுக்கிறது. எப்படி தடுக்குது அப்படின்னா ஆராய்ச்சி தரவுகளின்படி ஸோ குழந்தைகளுக்கு எந்த ஒரு குழந்தைகளுக்கு 6 மாதத்திலிருந்து 9 மாதத்திற்குள் மீன்களை வந்து உணவில் வந்து சேர்க்க ஆரம்பிக்கிறார்களோ அந்த குழந்தைகளுக்கு ஃபியூச்சர்ல வந்து ஆஸ்துமா இல்ல நோய் எதிர்ப்பு சக்தி காரணமாக அடிக்கடி ஜலதோஷம் பிடிக்கிறது போன்றவை வந்து நல்லா வந்து வெகுவாக வந்து குறைகிறது. நிறைய குழந்தைகளுக்கு வந்து ஏற்படுறதே கிடையாது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 வயது வரை இல்லைன்னா ஒரு 4 வயது 6 மாதம் வரை என்னன்னா வாரத்திற்கு ஒரு முறையாவது மீனை வந்து பிரத்யேகமா உணவாக வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா குழந்தைகளுக்கு கொடுக்கணும். அது ரொம்ப முக்கியம். சரி, குழந்தைகளுக்கு மட்டும்தானா அப்படின்னா வயதானவர்களுக்கும் இது என்ன பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான உணவு. எந்த வகையில அப்படின்னா இதுல ஒமேகா-3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கு, நல்ல கொழுப்பு போன்றவை இருக்கு. ஸோ அப்ப இது என்ன பண்ணுது அப்படின்னா ரத்த நாளங்கள் மற்றும் இருதயத்துல பாதிப்புகள் ஏற்படாமல் தடுக்கக்கூடிய தன்மை எதற்கு இருக்கு அப்படின்னா இந்த மீன்களுக்கு வந்து இருக்கு. அதே போல வயதானவர்களுக்கு வந்து என்னன்னா மேக்குலர் டிஸ்ட்ரோஃபினால ஒரு வகையான பார்வை இழப்பு ஏற்படும் வயதானவர்களுக்கு. அதையும் தடுக்கக்கூடிய தன்மை எதற்கு இருக்குன்னா மீன்களுக்கு இருக்கு. இதை இல்லாமல் என்ன அப்படின்னா நல்லா ஸ்கின் வந்து ஷைனிங்கா இருக்கணுமா, அதற்கும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மீன் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான உணவு. ஸோ விட்டமின் டி சோர்ஸ் தான். ஏன்னா விட்டமின் டி வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக நமக்கு வந்து கிடைக்கிறது சூரிய ஒளியிலிருந்து தான். ஆனால் அதையும் மீறி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த மீன் வந்து ஒரு நல்ல சோர்ஸா இருக்கும். சரி, நீங்க சொல்லிட்டீங்க இந்த மெர்க்குரி சார்ந்த மீன் எடுக்காதீங்கன்னு, எந்த மீனுக்கு வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா, ஸோ முதல் நிலையா வந்து பாத்தீங்கன்னா சூறை. யூஸ்வலா வந்து வெளிநாடுகள்ல டியூனா fish அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சூறையில ஒமேகா-3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் என்ன அப்படின்னா இரும்பு சத்தும் இருக்கு. அதனால இந்த சூறை மீனை வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மத்தி மீன் இல்ல சாலை மீன் அப்படின்னு. ஸோ யூஸ்வலா வந்து கேரளா போன்ற பகுதிகள், நம்ம சென்னை போன்ற பகுதிகளில் நம்ம மத்தின்னு சொல்லுவோம். தூத்துக்குடி பகுதிகளில் வந்து சாலை மீன், ரெண்டும் மோஸ்ட் ப்ராப்ளி ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மீன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் rich in omega 3 fatty acids மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் போன்றவை இது இருக்கிறதுனால ரொம்ப முக்கியம் இன்னைக்கு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மத்தி சால மீனோட விலை வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக அதிகரித்திருக்கிறது. அடுத்து கிழங்கான் மீன். ஸோ கிழங்கான் மீனும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுலேயும் ஒமேகா-3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கு, நல்ல கால்சியம் சத்து இருக்கு. நெத்திலி மீன்லயும் என்ன அப்படின்னா நல்ல கால்சியம் சத்துக்கள் இருக்கு. ஸோ மோஸ்ட் ப்ராப்ளி இந்த சிறு மீன்கள்லாம் கொஞ்சம் எலும்போட நம்ம குக் பண்ண பிறகு எலும்புகள் ஈஸியா கடிச்சு தேங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த எலும்புகளோட சாப்பிட்டோம் அப்படின்னா நல்ல வந்து பலன் தரும் வெள்ளை கிழங்கான் போன்றவை. அடுத்து என்ன சொல்றோம் அப்படின்னா காணாங்கெழுத்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ இந்த காணாங்கெழுத்தி மீன்ல என்ன அப்படின்னா நல்ல ஒரு உடலுக்கு தேவையான வந்து ஒரு கொழுப்பு உள்ள மீன் அப்படின்னா இந்த காணாங்கெழுத்தி அப்படிங்கிறது சொல்லலாம். இதை இல்லாமல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் சி போன்ற சத்துக்களும் இந்த மாதிரியான மீன்கள்ல வந்து நிறைந்து வந்து இருக்கு. ஸோ அதனால காணாங்கெழுத்தி மீன் வந்து என்ன அப்படின்னா கொஞ்சம் முள்கள் இருக்கிற மாதிரி இருந்தாலும் அது வந்து போதுமான சத்துக்கள் நமக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்து வவ்வால் மீன். ஸோ வவ்வால் மீனுக்கு இன்னொரு பெயர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பட்டர் fish அப்படின்னு சொல்லுவாங்க, வெண்ணெய் மீன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ ரிச், உடம்புக்கு நல்லது கொடுக்கக்கூடிய கொழுப்புகள். ஒரு நெய் எடுத்தோம் அப்படின்னா நெய்யை எப்படி பியூர் ஃபேட் அப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரிதான் இந்த வவ்வால் மீன்கள்லையும் இருந்து வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ நல்ல சத்துக்கள், ஒமேகா-3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கு, கால்சியம் இருக்கு, விட்டமின் ஏ இருக்கு, விட்டமின் பி இருக்கு, விட்டமின் டி இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு நிறைஞ்ச மீன் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வவ்வால் மீன். ஸோ வவ்வால் மீன் நம்ம மற்றைய மீன்கள் மாதிரி தான். நம்ம இன்னைக்கு நிறைய காஸ்ட்லியாக வாங்குற மீன் எப்படி ஒரு முள் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து இருக்கும். ஸோ சாப்பிடுவதற்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால இந்த 5 மீன்களையும் என்ன அப்படின்னா நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்கணும்.
யூஸ்வலாக வந்து சில வேதங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கு என்ன அப்படின்னா பொடி மீன்கள் தான் சாப்பிடணும், முள் இல்லாத மீன்கள்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு அவங்க வந்து பொதுவாக வந்து வகுத்திருக்காங்க. பட் மேற்கூறிய மீன்கள்ல தான் ஒமேகா-3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து அதிகமாக இருக்கு, நல்ல கொழுப்புகள் இருக்கு, விட்டமின் டி இருக்கு, விட்டமின் ஏ இருக்கு, விட்டமின் சி இருக்கு. இந்த மாதிரி சத்துக்கள் வந்து இந்த மேற்கூறிய 5 மீன்கள்லையும் இருக்கு. ஸோ இதை நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம எடுத்தோம் அப்படின்னா நமக்கு மேஜரா ஒரு நியூட்ரியன்ஸ் வந்து கிடைக்கும். சப்ளிமெண்ட்ஸை தேடி ஓட வேண்டிய அவசியம் கிடையாது. நன்றி.